எல்லாருக்கும் வணக்கம், welcome to our channel. England அணிக்கு எதிரான மூணாவது டி டுவெண்ட்டி போட்டியில இந்திய அணி இருபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுனாங்க. இது மூலமா அஞ்சு போட்டிகள் கொண்ட தொடர்ல இங்கிலாந்து அணி தங்களோட ஃபர்ஸ்ட் விக்டரியை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவுனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனான சூர்யகுமார் யாதவ் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க ரெண்டாவது பேட்டிங் செய்யும் போது பனிப்பொழிவு இருக்கும், அது மூலமா பேட்டிங்க்கு சாதகமா பிச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா அப்படி எதுவுமே நடக்கவே இல்லை. ஹர்திக் பாண்டியாவும் அக்சர் பட்டேலும் களத்துல இருக்கும்போது எங்களுக்கு இருபத்தி நாலு பால்ஸ்ல ஐம்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அதனால போட்டி எங்களோட கைக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஆதில் ரஷீத் அபாரகரமா பவுலிங் பண்ணாரு. நாங்க சிங்கிள்ஸ் அதிகமா எடுக்கணும்னு நினைச்சோம். ஆனா எங்களை அவர் ரன் ஓட விடாம தடுத்துட்டாரு. இதனாலதான் ஆதில் ரஷீத் உலக தரம் வாய்ந்த பவுலரா இருக்காரு. எதிரணியை ரன்கள் எடுக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எங்க அணியில நிறைய ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. டி டுவெண்ட்டி போட்டிகள்ல இருந்து நம்ம எப்பவுமே புது புது விஷயங்களை கத்துக்கிட்டே தான் இருக்கோம். பேட்டிங்ல நாங்க என்ன தப்பு செஞ்சோம் அப்படிங்கறத குறிச்சு நாங்க நிறைய பாடம் கத்துக்கணும். இந்த போட்டியில நாங்க எந்த இடத்துல கோட்டை விட்டோம் அப்படிங்கறத எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிச்சு அதுல இருந்து நிச்சயமா பாடம் கத்துக்கணும். நூத்தி இருபத்தி ஏழு ரன்களுக்கு எட்டு விக்கெட்டை எடுத்துட்டு நூத்தி எழுபது ரன்களுக்கு மேல அடிக்க விட்டது ரொம்ப தப்பான விஷயம். முகமது சமி பந்து வீசின விதம், பவுலிங் பண்ண விதம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. வருண் சக்கரவர்த்தி எங்களோட அணியில ரொம்ப உழைக்கிற வீரரா, ஹார்ட் ஒர்க்கரா இருக்காரு. அவர் நல்ல முறையில பவுலிங் பண்ணிட்டும் வராரு. வருணோட உழைப்புக்கு கிடைச்ச வெற்றியா தான் நான் இதை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யகுமார் யாதவ் தெரிவிச்சிருக்காரு. சூர்யகுமார் யாதவ் பேட்டிங்ல கடந்த அஞ்சு இன்னிங்ஸா பதினஞ்சு ரன்கள் கூட தொடாத நிலையில ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் இவங்களை மறைமுகமா குறை கூறி இருக்கிறது ரசிகர்களை எரிச்சல் அடையவும் செஞ்சிருக்கு. சூர்யகுமார் யாதவ் சொல்லியிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மேட்சை எந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.